Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோங்க. தயிர் வச்சு நம்ம ரசம் செய்ய போகிறோம். கோல்டுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும், உடம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. வாங்க இப்போ அந்த தயிர் ரசம் எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு அதில் 1 ஸ்பூன் சீரகம், அது பொரிஞ்சதும் அது கூட 5-6 பல் பூண்டு, 2 வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து எண்ணெயில் நல்லா பொரிச்சிக்கலாம். நல்லா இந்த பூண்டோட பச்சை மணம்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அது கூட 1 ஸ்பூன் முழு தனியா, அரை ஸ்பூன் மிளகு சேர்த்து அதையும் நல்லா பொரிய விட்டுடலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க, ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வறுபட்டுடுது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் நான் ஒரு 3 ஸ்பூன் கிட்ட தேங்காய் சேர்த்து நான் ட்ரையாக அரைச்சிருந்தேன். இப்போ இந்த தேங்காய் கூடயே நம்ம வறுத்து வச்ச அந்த ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருக்கோம். அது கூடயே ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் அரைச்சாச்சு. இப்போ சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தி. இப்போ தண்ணி ஒரு அரை கிளாஸ் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ அந்த தயிர் ரசத்தை தாளிச்சிக்கலாங்க. ஒரு பேனில் 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு அதில் அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் சீரகம், ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நம்ம அந்த தயிர் ரசத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள், நம்ம உப்பு சேர்க்கல, இந்த டைமில் உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் தயிர் ரசம் ரெடி ஆகிடுது. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்ட்டு நம்ம கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.